Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நைட்டில் டெய்லியும் வராங்க. அவர் வரும்போது டெய்லியும் பிரச்சனை ஆகுது. எதுக்கு வராங்கன்னு நான் கேட்கும்போது என்னை கட்டி போட்டு என்னை வாயில் துணியில் துணி அடி அடைச்சிட்டு
அந்த அங்கிள் எதுக்குமா வீட்டுக்கு வராரு? எல்லை மீறிய தாயின் உறவு, இடையூறு செய்த பாச மகன், கதை முடிக்க காத்திருந்த ஜோடி, திருவள்ளூரில் அரங்கேறிய அதிர்ச்சி.
பக்கத்து வீட்டு மாடியில் ஏறி வந்து என்னை கதவு உடைச்சி என்னை அடித்து வராங்க. நான் இறந்துட்டா என்னோடய சாவுக்கு காரணம் ஸ்ரீதரும் எங்கள் அம்மாவும் தான்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிக்கு அருகே உள்ள டீச்சர்ஸ் நகரைச் சேர்ந்தவர் மோகன் முரளி. நாற்பது வயதான இவர் டிவி மெக்கானிக்காக வேலை செய்து வந்தார். இவரது மனைவி பூர்ணிமா. இவருக்கு வயது முப்பத்தி நான்கு. இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் இரண்டு மகள்களும் உள்ளனர். பதினேழு வயதான இவர்களுடைய மகன் அங்குள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் கணவர் மோகன் முரளி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வேலை நிமித்தமாக ஆந்திராவிற்கு சென்றிருந்த போது திடீரென வாகன விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். கணவரை இழந்த பூர்ணிமா தனது பிள்ளைகளுடன் தனிமையில் வசித்து வந்தார். இதனிடையே கணவர் இறந்த ஒரு சில மாதங்களிலேயே பூர்ணிமாவுக்கு திருத்தணி பூங்கா நகரைச் சேர்ந்த ஸ்ரீதர் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட நெருக்கமாகவே ஸ்ரீதர் தனது காதலியான பூர்ணிமா வீட்டிற்கு தினம்தோறும் இரவு நேரத்தில் வந்து சென்றுள்ளார். அப்போது வீட்டில் இருந்த பூர்ணிமாவின் மகன், யாருமா அவரு, எதுக்குமா சும்மா சும்மா நம்ம வீட்டுக்கு வர்றாரு, எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல என தனது தாயிடம் ஆதங்கப்பட்டிருக்கிறார். இதனால் கோபமடைந்த பூர்ணிமா, நீ என்னடா என்ன கேள்வி கேட்கறது, அவங்க வருவாங்க, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது என மகனை கண்டித்திருக்கிறார். அதே நேரத்தில் தாயின் தகாத உறவு பிள்ளைகளுக்கு கோபத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஸ்ரீதர் தினம்தோறும் வீட்டிற்கு வந்து செல்வதால் ஆத்திரம் அடைந்த மகன் தனது தாயிடம் ஆக்ரோஷமான முறையில் சண்டையிட்டுள்ளார். இதனால் எரிச்சலடைந்த பூர்ணிமா தனது மகனை பிடித்து சரமாரியாக தாக்கி அவரது கை கால்களில் வடை சுடும் கம்பியால் சூடு வைத்துள்ளார். இந்த நிலையில் தனது தகாத உறவுக்கு மகன் இடைஞ்சலாக இருப்பதால் ஆண் நண்பர் ஸ்ரீதருடன் சேர்ந்து மகனை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார். இதற்கிடையில் பூர்ணிமாவின் கணவர் இறந்த நிலையில் அவரது விபத்திற்கான இன்சூரன்ஸ் பணம் நான்கு லட்சம் ரூபாய் மகனிடம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த பணத்தை அபகரிக்க நினைத்த பூர்ணிமா மகனை கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயற்சித்துள்ளார். அப்போது அங்கிருந்த ஸ்ரீதரிடம், நீ என்னோட மகனை கொலை பண்ணிடு, நான் அந்த பணத்தை வச்சு உன்னை ஜாமீன்ல வெளியெடுக்கிறேன் என கூறியுள்ளார். இதை கேட்டு பயந்து போன பூர்ணிமாவின் மகன் அவர்களிடம் இருந்து தப்பித்து தனது தாத்தாவான ஆறுமுகம் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கிருந்த உறவினர்களிடம் பூர்ணிமாவின் மகன் நடந்த விஷயங்களை கூறி கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்தவர்கள் இச்சம்பவம் குறித்து திருத்தணி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தாத்தா ஆறுமுகம், நான் ஒரு முன்னாள் ராணுவ வீரர். எனது மகன் மோகன் முரளி இறந்ததுக்கு அப்புறமா நாங்க இருந்த வீட்டுல என்னுடைய மருமக பூர்ணிமாவே இருக்கட்டும்னு நினைச்சோம். ஆனா அவ ஸ்ரீதர் கிட்ட சேர்ந்து ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய வீட்டையும் அபகரிச்சுட்டா. இப்போ என்னோட பேரனையும் கொலை செய்யற முயற்சியில இறங்கியிருக்கா. நாங்க வயதானவங்க, எங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு. இந்த விவகாரத்துல திருத்தணி போலீசார் நடவடிக்கை எடுக்கல, எங்களை காப்பாத்துங்க என பதற்றத்துடன் பேசினார். தகாத உறவு விவகாரத்தில் பெற்ற தாயே மகனை கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
ரொம்ப நாளாக வந்து வீட்டில் ஒரு ஆள் வந்துட்டு இருக்காங்க. அது நான் எதுக்கு வராங்கன்னு, அப்பா இறந்துட்டாரு, அப்போதுலேருந்து வராங்க. அவர் பேர் வந்து ஸ்ரீதர். நைட்டில் டெய்லியும் வராங்க. அவர் வரும்போது டெய்லியும் பிரச்சனை ஆகுது. எதுக்கு வராங்கன்னு நான் கேட்கும்போது அவங்க என்ன அவங்க என்ன சொல்கிறது, நீ என்ன கேட்குறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டி அடி அடிக்கிறது, என்னை பிரச்சனை பண்ணுறது, எப்பயுமே இது மாதிரி பண்ணுறாங்க. அதனால நான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நாளாக கேட்டதுனால கேட்டதுனால எனக்கு வீட்டில் இருக்க பிடிக்கல. என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஒரு நாள் நைட்டு வந்து என்னை கட்டி போட்டு என்னை வாயில் துணியில் துணி அடி அடிச்சிட்டு கொலை பண்ண சூடெல்லாம் வச்சு கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க. கதவுலாம் கதவுலாம் உடச்சிட்டு கதவு வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு என்னை மாதிரி கொடுமை பத்துறாங்க. நான் இறந்துட்டா என்னோடய சாவுக்கு காரணம் ஸ்ரீதரும் எங்கள் அம்மாவும் தான்.
அந்த பூர்ணிமா வந்துட்டு என்னுடைய வீட்டையும் அபகரிச்சிட்டாங்க. ரெண்டாவது ஒரு கள்ளக்காதலில் வச்சுக்கின்னு வீட்டை அபகரித்ததும் இல்லாமல் என்னுடைய பேரனையும் கொலை அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால் என் பேரனுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது, அவனுக்கும் பாதுகாப்பு வேணும். எங்களுக்கும் எனக்கும் என் மனசு மனைவிக்கும் வயசாகி போச்சு. நாங்கள் ரொம்ப வந்துட்டு மனசு நொந்து இதில் இருக்கிறோம். வீட்டை அபகரிச்சிட்டதுனால எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. அதனால் தயவு செய்து இவங்க மேலே தகுந்த ஒரு முடிவு. அந்த வீடு என்னுடைய என் நான் சொந்தமாக சம்பாதித்தது, வேறு அதனுடைய இது வேறு யாருமே ஒன்றுக்கு ரூபாய் வீடு என்னுடைய சொந்த வீடு. என்னுடைய மருமகளும் அந்த அவளுடைய கள்ளக்காதலன் ஸ்ரீதரன் இருவரும் சேர்ந்து கொண்டு அந்த வீட்டை அபகரித்து உன் எங்களையும் மிரட்டுகிறார்கள், கொலை செய்து விடுவேன், உங்களை வாழ விட மாட்டேன் இப்படி என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.